இந்த ஒரு பொடியை நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸில் வந்து நிறைய குட்டி குட்டியாக ஹேர்லாம் வளரும் பார்த்தீங்களா, அதுவுமே சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட்டெல்லாம் வந்து மூக்குக்கு மேலே கருப்பு கருப்பாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அதுவுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட்டை ரிமூவ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது எப்படி ரெடி பண்ணுறது, இந்த பொடியை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தொட்டாங்குச்சி வீட்டில் வந்து தேங்காய் துருவிட்டு அந்த தூக்கி போடுற அந்த தொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து அடுப்பில் வச்சு நல்லா எரிய விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா எரிஞ்சு முடிக்கட்டும். ஒரு தட்டில் வச்சதுக்கப்புறமா நல்லா ஃபுல்லாக எரிஞ்சு முடிக்கட்டுங்க. அப்போ தான் அந்த சாம்பல் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா எரிஞ்சு ஃபுல்லாக எரிஞ்சு முடிக்கட்டுங்க. இந்த மாதிரி நல்லா எரிஞ்சு ஆஃப் ஆனதுக்கப்புறமா இதை வந்து லைட்டாக ஆற வச்சுருங்க. அந்த கங்குலாம் போனதுக்கப்புறமா இந்த கங்குலாம் போகிற வரைக்கும் நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு தொட்டாங்குச்சி எரிச்சோம்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சாம்பல் கிடைக்கும். ஸோ இப்போ இது கூட வந்து ஒரு லெமன் வந்து எடுத்துக்கலாம். லெமன் வந்து லெமன் ஜூஸாக வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அந்த லெமன் எதுக்காக ஊற்றுறோம் அப்படின்னா, அந்த இப்போ நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சார்கோலை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த லெமன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த லெமன் ஜூஸை நான் ஒரு குட்டி லெமனாக ஒரு லெமன் ஃபுல்லாக அந்த ஜூஸை மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஆல்ரெடி எரிஞ்சு முடிச்ச இந்த கங்கில் வந்து இந்த லெமன் ஜூஸை ஃபுல்லாக மேலே ஊற்றி விட்டுடலாங்க. இந்த மாதிரி லெமன் ஜூஸ் ஊற்றுறது மூலமாக அந்த சார்கோல் நல்லா ஆக்டிவேட் ஆகி நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வெறுமனே வந்து சார்கோல் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும் நம்ம ஸ்கின்னில். ஸோ நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணி நம்மளுக்கு வந்து ஒரு பளிச்சுன்னு ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஆக்டிவேட் பண்ணி யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லெமனில் வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி 24 ஒரு 8 மணி நேரத்துக்கு நல்லாவே ஊற வச்சதுக்கப்புறமா இது காலையில் எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், காலையில் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த லெமன் ஜூஸ்லாம் மேலே ஒட்டிட்டு இருக்கிறதெல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த கழுவிட்டு வர மாதிரி எடுத்துகிட்டு நல்லா கழுவி ஒரு தட்டில் வந்து இது மாதிரி அடுக்கி வச்சுட்டு ஒரு வெயிலில் வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு காய வச்சிடலாங்க. இப்போ ஈரப்பதம்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் வெயிலில் காய வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு இந்த பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட்லாம் வந்து டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ரிமூவ் ஆகி கொடுக்கும். சில பேருக்கெல்லாம் மூக்கெல்லாம் அவ்வளோ பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட் நிறையாவே அப்படியே பார்க்கும்போதெல்லாம் தெரியும். அந்த அளவுக்குலாம் நல்லாவே அவர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளுக்கு பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட் வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பார்லர் போயும் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பார்க்கறதுக்குமே அசிங்கமாக இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், நான் 2 மணி நேரத்துக்கு அப்புறமா வெயிலில் காய வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. நல்லா நைஸாக அந்த மாதிரி பொடி பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. கொர கொரனா ஒரு மாதிரி என்ன தான் அரைச்சாலுமே அந்த வந்து சார்கோல் வந்து ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும் இல்லையா, அதை அப்படியே நம்ம ஃபேஸ்லலாம் யூஸ் பண்ணோம்னா நம்மளோட ஃபேஸ் ரொம்ப டேமேஜ் ஆகும். அதனால் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுக்கும்போது நல்லா ஃபைன் பவுடராக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா சலிச்சதுக்கப்புறமா ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதுதாங்க பேஸு, அதாவது சார்கோல் பொடி வந்து ஆக்டிவேட் சார்கோல் பொடி இதுதான். ஸோ இதை வச்சு நம்ம நிறைய விதமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம வந்து black head white head remove பண்ணக்கூடிய அந்த பீல் ஆஃப் மாஸ்க் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃப்யூச்சரில் வந்து இன்னுமே வந்து இதை வச்சு க்ரீம் எப்படி ரெடி பண்ணுறது, சோப்பு எப்படி ரெடி பண்ணுறதுலாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் பிளாக் ஹெட்டை ஒயிட் ரிமூவ் பண்ணக்கூடிய அந்த பீல் ஆஃப் மாஸ்க் ரெடி பண்ணக்கூடிய அந்த மெத்தட் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆக்டிவேட் சார்கோல் பொடியை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஜெலட்டின் வந்து கடையில் கிடைக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே ஜெலட்டின் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த ஜெலட்டினை வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே பீல் ஆஃப் மாஸ்க் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறுமனே நீங்கள் வந்து சார்கோல் பொடியை மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது பீல் பண்ணி வராது. ஸோ இந்தமாரி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஜெலட்டின் யூஸ் பண்ணுறது மூலமாக தான் நம்மளுக்கு பீல் பண்ணி எடுக்கிற மாதிரி பீல் ஆஃப் மாஸ்க் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 2 ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் யூஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க அப்புறமா இது கூட ஹாட் வாட்டர் சுடுதண்ணி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றாமல் சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு ஜெல்லி மாதிரி கிடைக்கும். நம்ம போட்டிருக்கூடிய ஜெலட்டின் எல்லாமே வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். அந்த சுடுதண்ணி ஊற்றிருக்கிறோம் இல்லையா, அதுலேயே மெல்ட் ஆகி நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நல்லா வந்து மெல்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து வச்சதுக்கப்புறமா சூடானதுக்கப்புறமா இந்த நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த பாத்திரத்தை அதில் வந்து வச்சுட்டு டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்ம நல்லாவே வந்து கரைஞ்சி வந்திருக்கும். நல்லா ஜெல்லி ஃபார்மில் வந்திருக்கும். இதை வந்து ரொம்ப ஆற வச்சிடாதீங்க. ஒரு மாதிரி கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்கும்போதே உங்கள் மூக்கில் எல்லாமே அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் மூக்கு, அந்த வாய் சுற்றி இருக்கிற அந்த ஏரியா, இந்த ஐப்ரோலெல்லாம் படாமல் இது எல்லா பக்கமும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் உரிச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு நல்லாவே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ வந்து உங்கள் ஸ்கின்னை பார்க்கறதுக்கும் அவ்வளோ சேஞ்சஸ் தெரியுங்க. நீங்கள் உரிச்சி எடுக்கும் போதே அந்த அந்த பீலில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறதுலாம் நல்லா கண் கூட தெரியும். அந்த குட்டி குட்டியாக ஹேர்லாம் ரிமூவ் ஆகிறது நீங்கள் கண் கூட பார்க்க முடியுங்க. நான் உதாரணமாக நான் கையில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஸோ ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி கெட்டி ஆகிடும். ஸோ அப்ளை பண்ணுறக்கும் வராது. நல்லா வெது வெதுப்பாக உங்கள் கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து வெது வெதுப்பாக இருக்கும் போதே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸ்லேயோ இல்லை மூக்கில் வந்து உங்களுக்கு நிறைய பிளாக் ஹெட் இருக்குது, ஒயிட் ஹெட் இருக்குது அப்படின்னா இந்த மூக்கை சுற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போதே ஒரு ஜெல் ஃபார்மில் இருக்குங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுருங்க. கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னு உங்களுக்கே ஃபீல் ஆகும் இல்லையா? காஞ்சதுக்கப்புறமா அப்படியே வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. உரிச்சு எடுக்கும்போது நல்லா அந்த ஒயிட் ஹெட்லாம் நல்லாவே ரிமூவ் ஆகி வரும். அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி ஏருமே ரிமூவ் ஆகி வர்றது கண் கூட பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆயிடுச்சு இல்லையா? அப்போ நான் உங்களுக்கு உரிச்சு கூட காட்டுறேங்க. நல்லா வந்து பீல் பண்ண வரும். ஏன்னா அதில் ஜெலட்டின் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ இதுக்காக வந்து நம்ம கடையில் வந்து க்ரீம் பீல் ஆஃப் மாஸ்க் வாங்கி நம்ம வந்து காசு செலவு பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நேச்சுரலாகவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் உரிச்சி எடுத்தேன் இல்லையா, இதில் பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக ஹேர்லாம் வந்து வந்திருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ உங்களுக்கு ஃபோனில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. நல்லாவே உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.